உங்கள் வீட்டில் யாருன்னா டென்த்து இல்லை டுவெல்த்து படிக்கிறாங்களா? அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா இது ஒரு ஸ்கேம் வீடியோ. ஸோ முழுசாக பாருங்க, ஏமாந்துடாதீங்க மக்களே, முழுசாக பாருங்க.
ஆமாம், அதில் ஏம்மா ஸ்காலர்ஷிப் வாங்காமல் இருக்கீங்க இன்னும்?
என்ன ஸ்காலர்ஷிப்பு?
ஏம்மா இவங்க டுவெல்த் தானே படிச்சுட்டு இருக்காங்க இப்போது, வைசாலி.
ஆமாம்.
அவங்க பேரில் ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்களா இல்லையா உங்களுக்கு?
சொல்லலையே.
அம்மா இங்கே பேரே கொடுத்துருக்காங்க, கால் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து கரெக்டான ரெஸ்பான்ஸ் கொடுக்கலன்னு சொல்லி வந்திருக்கு. சீதா லட்சுமி அம்மா பேர், காதலட்சுமிங்கிறது அப்பா பேர், வைசாலிங்கிறது ஸ்டூடெண்ட் பேர்.
ஆமாம்.
சரிங்களா?
ஆமாம். ஆ.
ஸ்டூடெண்ட் பேரில் வந்து பணம் வந்திருக்குமா, கல்வி உதவித்தொகை முப்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபா.
ஆ சரி.
இது பன்னெண்டாவதுக்கான பணம், பத்து பதினொன்று பன்னெண்டு.
ஆ.
சரிங்களா? இந்த பணம் தான் இப்போ வந்திருக்கு, முப்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ரூபா. பத்தாவதுல என்ன மார்க் அவங்க?
அவங்க நானூற்றி எண்பது.
ரோல் நம்பர் என்னம்மா?
அது தெரியலையே, அவங்களுக்கு தான் தெரியும்.
நீங்கள் யார்?
அவங்க அவங்க அம்மா.
ஓகே சார். மேடம், இந்த பணம் இன்னைக்கு டேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம், முப்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ரூபா. யாரோட அக்கௌண்ட்டுக்கு வாங்கிக்க போகிறீங்க?
அது எங்கிட்ட எங்கிட்ட அக்கௌண்ட்லாம் இல்லை, எங்கள் ஹஸ்பண்ட் தான் வச்சுருக்காங்க.
ஜிபேல தான் ஏறும் பணம், ஜிபே அண்ட் ஃபோன்பே.
அப்படி எதுவும் இல்லையே.
சரிம்மா, பார்த்துட்டு கால் பண்ணுங்கம்மா. Thank you.